இங்குள்ள மக்களுக்கு நன்மை செய்தவர் யார் என்று நன்றாக தெரியும். திமுகவின் பொய் பிரச்சாரங்களை கண்டு ஏமாந்துவிட இங்குள்ள மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல. இப்பொழுது பலரும் மதுவிலக்கை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தவுடன் மதுவிலக்கு படிப்படியாக அமல்படுத்தப்பட்டு பூரண மதுவிலக்கு என்ற நிலை எய்தப்படும். முதலில் சில்லறை மதுபான கடைகள் திறந்திருக்கும் நேரம் குறைக்கப்படும், கடைகளின் எண்ணிக்கை குறைக்கப்படும். பின்னர் சில்லறை மதுபான கடைகளுடன் இணைந்த பார்கள் மூடப்படும். குடிப்பழக்கத்திற்கு உள்ளாகி உள்ளோரை மீட்பதற்கான மீட்பு நிலையங்கள் ஏற்படுத்தப்படும். இவை அனைத்தும் செயல்படுத்தப்பட்டு படிப்படியாக பூரண மதுவிலக்கு என்னும் லட்சியத்தை நாம் அடைவோம். பூரண மதுவிலக்கு என திமுக தனது தேர்தல் அறிக்கையில் ஏன் தெரிவிக்கவில்லை என்றும், மது விற்பனையிலிருந்து அரசு விலகி தனியார் கிளப்புகள் மூலம் மது விற்பதே திமுகவின் சூழ்ச்சி என்றும் நான் தெரிவித்ததற்கு பல்வேறு குழப்பமான விளக்கங்களை திமுகவினர் அளித்து வருகின்றனர். தற்போது திரு கருணாநிதி மயிலாடுதுறையில் நடந்த கூட்டத்தில் முதல் கையெழுத்து மதுவிலக்குக்குத்தான் என்று தெரிவித்துள்ளார். அப்படி என்றால் தேர்தல் அறிக்கையில் எதற்காக சட்டம் கொண்டு வரப்படும் என தெரிவித்தார்? திருச்சி பொதுக்கூட்டத்தில் நான் இது பற்றி பேசிய பிறகு புதிய சட்டம் தேவையில்லை என்று இப்போது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. இப்போதுதான் திரு கருணாநிதிக்கு குழப்பம் தெளிந்து விட்டதா? உண்மை அதுவல்ல. முதல் கையெழுத்து மதுவிலக்குக்குத்தான் என்று சொன்ன திரு கருணாநிதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டிலேயே திமுக ஆட்சியில் மதுவிலக்கை கொண்டு வந்தோம் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டில் பூரண மதுவிலக்கா அமலில் இருந்தது? இல்லையே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு போன்ற மதுவிலக்கு தான் இப்போதும் கொண்டு வரப்படும். பூரண மதுவிலக்கு கொண்டு வர முடியாது என்றுதான் திரு கருணாநிதி சொல்லுகிறாரா? அதாவது தனியார் மூலம் மது விற்கப்படும் என்கிறாரா? இப்படி மதுவிலக்கு பற்றி குழப்பமாக பேசி வாக்குகளை அபகரித்து விடலாம் என நினைத்தால் அது நிச்சயம் முடியாது.
வாக்காளர் பெருமக்களே, விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சில திட்டங்களை பற்றி தெரிவிக்க விரும்புகிறேன். விழுப்புரம் மாவட்டத்தில் ஓசூடு பறவைகள் சரணாலயம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை மற்றும் போளூர் ஆகிய இடங்களில் ரயில்வே மேம்பாலங்கள் அமைப்பதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோயில் கிரிவலப்பாதையை அகலப்படுத்தும் பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தில் கடவு எண் நூற்றி பதினொன்று மற்றும் நூற்றி இரண்டில் ரயில்வே மேம்பாலங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலை மற்றும் திருக்கோவிலூர் நகரங்களில் புறவழிச்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்டம் காட்டு வனஞ்சூர் பகுதியில் தொழிற்பேட்டை உருவாக்கப்பட்டுள்ளது. விரைவில் மனைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தொழிற்சாலைகள் அமையப்பெறும். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளும் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த பள்ளிகளாக மாற்றப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தில் புதியதாக விளையாட்டு விடுதி ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் அரசு மருத்துவக் கல்லூரி துவங்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் நகராட்சி குடிநீர் அபிவிருத்தி திட்டம் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு வேளாண்மை கல்லூரி துவங்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் ஒரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் சங்கராபுரத்தில் ஒரு பலவகை தொழில்நுட்ப கல்லூரியும் தொடங்கப்பட்டுள்ளன. திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இருநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை கட்டடம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. திருவண்ணாமலை குடிநீர் மேம்பாட்டு திட்டம் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், திருவண்ணாமலை நகராட்சி பாதாள சாக்கடை திட்டம் முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், விழுப்புரம் நகராட்சி பாதாள சாக்கடை திட்டம் நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. நூற்றி ஆறு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகள் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளன. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்தை கடைபிடித்தே நான் பணியாற்றி வருகிறேன். உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
உங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலின் போது ஐம்பத்தி நான்கு தலைப்புகளின் கீழ் உங்களுக்கு நான் கொடுத்த பல நூற்றுக்கணக்கான வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றிவிட்டேன் என்று ஏற்கனவே குறிப்பிட்டேன். நான் சொன்னதை செய்தேன், சொல்லாத பலவற்றையும் செய்தேன். அம்மா உணவகங்கள், அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா மருந்தகங்கள் போன்ற திட்டங்கள் எல்லாம் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்களா? இவற்றை பற்றியெல்லாம் நீங்கள் நினைத்து பார்த்தீர்களா? நீங்கள் கேட்டீர்களா? இல்லையே. பின் இந்த திட்டங்கள் எல்லாம் எப்படி வந்தன? ஏனென்றால் ஒரு தாய்க்குத்தான் தன் பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்று புரியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் என் அன்பார்ந்த தமிழக மக்களுக்கு புதிதாக என்ன நன்மை செய்யலாம் என்று யோசித்து யோசித்து ஒவ்வொரு நாளும் புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்து நான் செயல்படுத்தி வருகிறேன். இவ்வளவுதான் என்று கருதி விடாதீர்கள். மீண்டும் உங்கள் நல்லாதரவோடு எனது தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையுமே ஆனால் இன்னும் இதைவிட பல நல்ல திட்டங்களை, சிறப்பான திட்டங்களை.